வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்மேற்கு முதல் மாலத்தீவு தென்கிழக்கு வரை ஒரு நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சி இரு மையம் கொண்ட காற்று சுழற்சியாக நிலை கொண்டது நிலை கொண்டுள்ளது. நாளை ஜனவரி மூன்றாம் தேதி ஒன்றிணைந்து ஒரு வட்ட வடிவில் நிலை கொண்டு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை சற்று தீவிரமடைந்து மீண்டும் செயலிழந்து மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்து மீண்டும் வடமேற்காக பயணித்து இந்த நிகழ்வு படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி முன்னேற முடியாமல் படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களிலிருந்து கடுமையான குளிர் வந்து கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வால் மேற்கு நோக்கி முன்னேற முடியாமல் செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு என்பது இன்று ஜனவரி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ராமநாதபுரம், மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மேற்கு பகுதி இந்த இடங்களில் மட்டுமே லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்ல அல்லது லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வேறு எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் பனிப்பொழிவாகவும் பகல் நேரங்களில் வெயிலாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலையே காணப்படும். மேலும் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஜனவரி எட்டாம் தேதி கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களிலும், ஜனவரி ஒன்பதாம் தேதி சற்று கடல் ஓரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி நான்காம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டு வடக்கே குளிர் கடுமையான குளிர் இருக்கும் என்பதால் முன்னேற முடியாமல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வலுவடைந்து இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது ஒரு காற்று சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக பயணித்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு ஜனவரி எட்டாம் தேதிக்கு பிறகு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அல்லது இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக காற்று சுழற்சியாக குமரிக்கடலில் இறங்கி அரபிக்கடலை நோக்கி பயணித்தால் வட மாவட்டங்களை ஒதுக்கி மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து வழித்தடம் அமைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களிலிருந்து தமிழகத்துக்கு கடுமையான பனிப்பொழிவு குளிர்காற்று வந்து கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வு பெரும்பாலும் வடக்கே முன்னேற முடியாமல் பெரும்பாலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாகத்தான் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது வட மாவட்டங்களுக்கு ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி எட்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் தமிழகத்தில் சற்று வலுவான காற்றாக அமைந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள பகுதி சென்னை வரை உள்ள நிலப்பரப்பில் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரிக்கு தெற்கு பகுதி தூத்துக்குடி வரை இடைப்பட்ட நிலப்பரப்பில் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று மதிய நேரங்களில் வீசுவதற்கு வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடிக்கு தெற்கு பகுதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் நிலப்பரப்பில் அதிகபட்சம் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வீசுவதற்கு வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் சென்னை ஒட்டியுள்ள வங்கக்கடலில் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். அதற்கு தெற்கு பகுதி நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பத்தைந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் காற்று இன்று அதிகரித்து காணப்படும். மேலும் குமரி கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரி கடலை பொறுத்தவரை குமரி கடலை பொறுத்தவரை மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் தவிர்ப்பது நல்லது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் இன்று ஜனவரி இரண்டு, நாளை ஜனவரி மூன்று, நான்காம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி நான்காம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் குறையும். ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன் பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை காலை நேரங்களில் காற்றின் வேகம் கடல் காற்று உள்ளே நுழைய வாய்ப்பில்லை. மதிய நேரங்களில் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். அதேபோல பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை பாலக்காட்டு கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கிலிருந்து தென்மேற்காக காற்று பயணிக்கும். நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. உள்ளே செல்ல செல்ல படிப்படியாக காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் கோயம்புத்தூர் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதற்கு தெற்கு பகுதி புதுச்சேரி, மயிலாடுதுறை, சீர்காழி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதிக்கு நாற்பத் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதற்கு தெற்கு பகுதி பெரும்பாலும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த கடல் ஓரங்களில் அதிகபட்சம் ஐம்பத்தைந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், மதுரை, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலில் அதை விட சற்று கூடுதலான காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.